வணக்கம் கடகம் ராசி அன்பு நேயர்களே. அதிர்ஷ்ட அலை மிகப்பெரிய வெற்றிக்கு கரை சேர்ந்து விடும். வீடு வாங்குவது நிஜமாகும். இரட்டிப்பு சொத்து. இவர்களின் உள்ளம் ஏராளமான சிக்கல்களையும் அழகுகளையும் ஒன்றாக பூட்டி கொண்டிருக்கும் ஒரு ஆழமான சமுத்திரம். வெளியில் மென்மையாக தோன்றும் இவர்களின் மனதின் அடிப்பக்கம் யாராலும் எட்ட முடியாத ஆழத்தில் இருக்கும். இவர்களின் உணர்வுகள் சாதாரணம் அல்ல. அது ஒரு ஓடும் நீர் போல உணர்ச்சி அலைகள் அல்ல. அது முழு நிலவின் ஒளியில் உயரும் பெரு வெள்ளம் போன்றது. அவர்கள் பேசாமல் இருக்கும் அமைதி கூட பல உணர்வுகளின் குரலாக இருக்கும். யாரோ ஒருவர் வலித்து நின்றாலே கூட இவர்களுக்கு உள்ளம் துடிக்கும். ஒரு பார்வையில் மனிதர்களின் வேதனையை உணரக்கூடிய ஆழ்ந்த உள்ளம் இவர்களுக்கு உள்ளது. கடக ராசிக்காரர்களின் அன்பு உலகத்தில் வேறு எங்கும் கிடைக்காது. அவர்கள் ஒருவரை நேசித்தால் அது சாதாரண காதல் இல்லை. அது முழு உலகத்தையே அந்த ஒருவருக்காக மாற்றும் சக்தி கொண்டதாக இருக்கும். அவர்களின் அன்பு பாதுகாப்பானது, சூடானது, ஆழமானது, நம்பகமானது, மேலும் விளக்க முடியாதது. அவர்கள் அன்பு தருவதில் பயப்பட மாட்டார்கள். ஆனால் தங்களுக்குள் நம்பிக்கையை இழக்கும்படி நடந்து கொண்டால் அந்த அன்பு நொடியில் கல்லாக மாறும். சில நேரங்களில் அவர்கள் மிகவும் பிடிவாதமாகவும் ஆழமாகவும் நேசிப்பார்கள். அதனால்தான் அவர்களின் அன்பு பலருக்கும் வாழ்க்கைகளை சரி செய்யும் மருந்தாக மாறுகிறது. ஒரு கடக ராசிக்காரன் ஒருவரை நேசித்து விட்டால் அவர்களின் உலகம் அந்த ஒருவரை சுற்றியே சுற்றும். கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்தை பிடிப்பது குடும்பம். அவர்கள் வெறும் குடும்பத்தை நேசிப்பதல்ல, குடும்பத்திற்காக தங்கள் உயிரையே கொடுக்க தயங்காதவர்கள். குடும்பத்தில் யாராவது துன்பப்படுவதை பார்க்க முடியாது. தாங்களே துன்பத்தை சுமந்து மகிழ்ச்சியை பிறருக்கு தருவார்கள். அவர்கள் வீட்டை ஒரு ஆலயம் போல காப்பார்கள். ஒரு கடகராசிக்காரர் இல்லத்தில் இருந்தால் அந்த வீட்டில் அன்பும் அமைதியும் நிரந்தரமாக நிறைந்து கிடக்கும். அவர்களின் வீட்டின் சுத்தம், அமைதி, நக்கல், அழகு அனைத்தும் அவர்களின் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. மேலும் கடகராசிக்காரர்கள் வெளியில் குழந்தை போல சிரிப்பார்கள், விளையாடுவார்கள், நகைச்சுவை பேசுவார்கள். ஆனால் உள்ளத்தில் அசாதாரணமாக முதிர்ந்து போவார்கள். வாழ்க்கையின் துன்பங்களை ஈர்க்கவும் புரிந்து கொள்ளவும் இவர்களுக்கு மிகவும் பெரிய ஆழமான மனம் உண்டு. அவர்கள் யாருக்கும் தெரியாமல் தாங்களே நிறைய பிரச்சனைகளை தாங்கிக் கொள்வார்கள். வெளியில் எதுவும் தெரியாமல் இருக்கும், ஆனால் உள்ளே ஒரு புயல் கூட ஓடிக்கொண்டிருக்கும். மிகவும் சென்சிட்டிவ், ஆனால் மிக வலிமை உடையவர்கள். ஒரு நொடி அழுவார்கள், அடுத்த நொடி சிரிப்பார்கள். அந்த சிரிப்புக்குள் மறைந்திருக்கும் வலியை யாரும் அசைக்க முடியாது, வாசிக்கவும் முடியாது. கடகராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை என்பது சாதாரணமான ஒரு சொல்லல்ல, அது உறவு என்பதற்கான அடிப்படை மரம். யாரையும் எளிதாக நம்ப மாட்டார்கள். ஆனால் நம்பிக்கை வைத்து விட்டால் அந்த நம்பிக்கையை உடைக்கும் வரை அதை கல்லாக பிடித்து கொள்வார்கள். ஒரு உறவை அவர்கள் எவ்வளவோ பாதுகாப்பார்கள், ஒரு பந்தத்தை எவ்வளவோ காப்பாற்றுவார்கள். நம்பிக்கை உள்ளவர்களை ஒரு ராஜாவை போல நடத்துவார்கள். ஆனால் யாராவது வஞ்சித்தால் அந்த ஒரே நொடி அவர்கள் மனிதர்களை முழுமையாக மாற்றிவிடும். உணர்ச்சியில் உலகையே கொடுக்கும் இவர்களின் வலிமை நம்பிக்கை உடைந்தால் கண்ணீரின் வடிவில் வெளிப்படும்.
மேலும் கடகராசிக்காரர்கள் வெளியில் மென்மையாக தோன்றினாலும் உள்ளத்தில் அவர்கள் மனது ஒரு மிகப்பெரிய கோட்டை. இந்த கோட்டை எளிதில் கட்டப்படவில்லை. அது பல ஆண்டுகளாக அனுபவித்த காயங்கள், ஏமாற்றங்கள், கண்ணீர், தியாகங்கள், துன்பங்கள், மௌனங்கள், உதவிகளுக்கு கிடைக்காத நன்றி, ஆல் ஆஃப் தஸ் கம்பைன்ட் அவர்களின் உள்ளத்தில் ஒரு கடினமான வலிமையை உருவாக்கி உள்ளது. அவர்கள் எவ்வளவு சிரித்தாலும் அவர்களின் கண்களில் ஒரு மெல்லிய கவலை எப்போதும் இருக்கும். அது இவர்களின் உண்மையான கருணைகளையும் ஆழத்தையும் காட்டுகிறது. கடகராசிக்காரர்கள் மனிதர்களை நேசிக்க ஆரம்பிப்பதற்கு முன்பே அவர்களின் காயங்களை பற்றி யோசிக்க தொடங்கி விடுவார்கள். இவரை நான் எப்படி கவனிப்பது, இவருக்கு என்ன தேவை, இவரை நான் ஒருபோதும் வலிக்க விடக்கூடாது. இந்த எண்ணங்கள் அனைத்தும் அவர்களின் இயல்பிலேயே பிறந்தவை. உலகம் எவ்வளவு கொடூரமாக இருந்தாலும் இவர்களின் மனம் மட்டும் கருணையின் வடிவிலே இருக்கும். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் துன்பப்பட்டவர்கள்தான் அதிகம். ஆனால் அவர்களின் அழகான ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் எந்த துன்பத்திலிருந்தும் புதிய பாடம் எடுத்து வளர்ந்து வருவார்கள். சோகம் இவர்களை உடைக்காது, அது அவர்களை உள்ளிருந்து முதிர்ச்சியடைய வைக்கும். ஒவ்வொரு முறை அவர்கள் வலித்தால் அவர்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வலிமை அடையும். அவர்கள் எப்போதுமே ஒரு விஷயத்தை நம்புவார்கள்: என்னை வலித்தது என்னை உருவாக்கியது. இவர்களின் வாழ்க்கையில் துன்பம், தோல்வி, வஞ்சகம், ஈவன் பெட்ரல் அனைத்தும் ஒரு கட்டத்தில் வந்தாலும் அவர்கள் நிதானமாக மீண்டு நிற்பார்கள். ஒரு நாள் இவர்களின் அமைதியான வாழ்க்கையில் பிரகாசமான வானம் திறக்கப்படும். அந்த நாள் வரும் வரை அவர்கள் தங்கள் கண்ணீரை யாருக்கும் தெரியாமல் தாங்கிக் கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் கோபப்பட மாட்டார்கள் என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் அது பெரிய தவறு. அவர் கோபம் வெடிக்காமல் மைண்ட் பிளாஸ்டிங்காக இருக்கும். அவர்கள் கத்த மாட்டார்கள், அவர்கள் சண்டை போட மாட்டார்கள். அவர்கள் அமைதியாகி போனாலே அது புயல் தரும் முன் நீளம் காலம் போல. கோபத்தில் அவர்கள் மிக குறைவாக பேசி தூரமாகி முழு சூழலை குளிர்வித்து விடுவார்கள். இந்த அமைதி யாரையும் பயமுறுத்தும். ஏனென்றால் அவர்கள் உள்ளே போராடி கொண்டுள்ளனர். யாரையும் காயப்படுத்தாமல் தங்களை காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு காரணம் மட்டும் அவர்களை உண்மையான கோபத்திற்கு தள்ளும். அவர்களின் நம்பிக்கையை யாராவது உடைத்தாலோ, அவர்களின் அன்பை யாராவது பயன்படுத்தினாலோ அவர்களின் கோபம் காயம் நிறைந்த வலிமையாக வெளிப்படும். அந்த நிலையில் ஈவன் the strongest people அவர்களை சமாதானப்படுத்த முடியாது. ஏனென்றால் கடகராசிக்காரர்களின் கனவுகள் மென்மையானவை, தூய்மையானவை, ஆழமானவை. அவர்கள் அதிகமாக சொல்ல மாட்டார்கள். ஆனால் நெஞ்சில் வைத்து கொள்ளும் கனவுகள் பெரியது. ஒரு அமைதியான வாழ்க்கை, சாதுவான குடும்பம், அன்பு நிறைந்த துணைவர், பாதுகாப்பான வீடு, குழந்தைகளின் சிரிப்பு, பெற்றோருக்கான வாழ்க்கை, இவர்களுடைய வாழ்நாள் கனவுகளே இவை. சிலருக்கு இது சாதாரண விஷயங்கள் போல தோன்றலாம். ஆனால் கடகராசிக்காரருக்கு இந்த சின்ன கனவுகளே முழு பிரபஞ்சம். அவர்கள் எந்த பெரிய வெற்றிகளையும் தூக்கி போட்டாலும் ஒரு சிறிய குடும்ப அமைதி மட்டுமே அவர்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். மேலும் இவர்கள் பொறுமையை கற்றுக்கொள்வதில்லை. அது இவர்களின் டிஎன்ஏவிலே பிறந்தது. வேதனை இருந்தாலும், உணர்ச்சி நடுங்கினாலும், சிக்கல்கள் பத்து இருந்தாலும் அவர்கள் விடமாட்டார்கள். அவர்கள் ஒரு மனிதனை நேசிக்க தொடங்கியதும் ஒரு லட்சம் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த மனிதனை விட்டுவிட மாட்டார்கள்.
அவர்கள் ஒரு கனவை பிடித்தால் மிகுந்த தடைகளை தாண்டியும் அதை அடைவார்கள். அவர்களின் பொறுமை பலரால் புரியப்படாது. ஆனால் அது இவர்களுக்கு தேவையான வலிமையை கொடுக்கிறது. சில நேரங்களில் அவர்களை பார்க்கும் மக்கள் கூட ஆச்சரியப்படுவார்கள், இத்தனை சோதனைகளை எப்படி தாங்குறாங்க? அவர்களின் உள்ளத்தின் பதில், என்னை யாரும் கவனிக்காத போதும் நான் என் மனதை கவனிப்பேன். அதே போல கடகராசிக்காரர்கள் காதலில் விழுவது அது வெறும் ஒரு உறவு அல்ல, அது அவர்களின் ஆன்மாவை மற்றொருவிடம் ஒப்படைக்கும் ஒரு புனித நிகழ்வு. அவர்கள் காதலிக்கும் போது ஒரு மனிதனின் முழு வரலாறையும் காயங்களையும் பயங்களையும் எதிர்காலத்தையும் தங்கள் உள்ளத்தில் சேர்த்துக் கொள்கிறார்கள். அவர்கள் நேசிப்பவரை காப்பாற்றுவது இவர்களுக்கு பொறுப்பு அல்ல, அது அவர்களின் வாழ்க்கை நோக்கம். அவர்கள் காதலின் ஆழத்தை வார்த்தைகளால் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் செயல்களால், கவனிப்பால், பொறுமையால், அக்கறையால், இரவில் தூங்காமல் கவலைப்படுவதால் உலகம் அறியாத அன்பை கொடுப்பார்கள். இவர்களின் காதலை ஒருமுறை யாராவது பெற்றுவிட்டால் அவர்களின் வாழ்க்கையில் அந்த பதிலுக்கு இணையான அன்பு மீண்டும் எங்கும் கிடைக்காது. கடக ராசிக்காரர்கள் பற்றி பலர் நினைப்பது இவர்கள் வீட்டை பற்றி தான் அதிகம் யோசிப்பார்கள். ஆனால் உண்மையில் இவர்கள் பணத்தை ஈட்டும் வல்லுநர்களில் ஒருவராகவும் இருக்கிறார்கள். அவர்கள் உழைப்பது பணம் சம்பாதிக்க அல்ல, அவர்கள் நேசிக்கும் மனிதர்களின் நிலையை உயர்த்துவதற்காக. அவர்கள் முயற்சி செய்யும் பொழுது நேரம் எவ்வளவு எடுத்தாலும் கவலையில்லை. மெல்ல மெதுவாக அமைதியாக அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை உருவாக்குவார்கள். ஒருநிலைப்படுத்தல், ஒரு பாதுகாப்பு, ஒரு சொத்து, ஒரு வீடு, இவை எல்லாமே இவர்களின் மன நிம்மதியின் அடிப்படை. அவர்கள் தன்னம்பிக்கையோடு உழைப்பார்கள். ஆனால் தங்கள் வெற்றியை காட்ட மாட்டார்கள். அவர்கள் வெற்றியை தங்கள் அன்புக்குரியவர்களின் வாழ்க்கையில் காண்பார்கள். மேலும் ஒரு கடக ராசிக்காரரை நண்பனாக பெறுவது அது வாழ்க்கையில் கிடைக்கும் அரிய ஆசிர்வாதம். அவர்கள் நண்பர்களை காப்பது உயிருக்கு மேல். ஒரு நண்பன் துன்பப்பட்டால் அவர் தூங்க முடியாது. ஒரு நண்பன் பிரச்சனையில் இருந்தால் அவர் சாப்பிட முடியாது. அவர்களின் கவலை உண்மையானது, ஆழமானது, சுத்தமானது. நண்பர்கள் தவறு செய்தாலும் மன்னிக்கும் மனசு இவர்களுக்கு உண்டு. ஆனால் நண்பர்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை யாரிடமும் பொறுக்க மாட்டார்கள். இவர்கள் நண்பனாக இருந்தால் எத்தனை வருடங்கள் ஆனாலும் எத்தனை தூரம் இருந்தாலும் அவர்கள் அதே அன்புடனே திரும்பி வந்து நிற்பார்கள். மேலும் கடகராசி ஆண்கள் ஆழமானவர்கள். அவர்கள் வெளியில் அமைதியாகவும் கூலாகவும் இருப்பார்கள். ஆனால் உள்ளத்தில் குழந்தை போல் சுத்தமானவர்கள். அவர்கள் நேசிக்கும் பெண்மணிக்கு தேவையான அனைத்தையும் தர முயற்சிப்பார்கள். அவர்கள் கோபத்தில் கடுமையாகவும் உணர்ச்சியில் பலவீனமாகவும் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் ஒருவரின் நலனுக்காகவே வாழ்பவர்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தை காப்பாற்ற இவ்வளவும் செய்ய முடியும் என்பதை யாரும் கற்பனை செய்ய முடியாத கூடாது. ஒரு கடகராசி ஆண் ஒருவரை மரியாதையோடு நேசித்தால் அவரது வாழ்நாள் நோக்கம் அந்த ஒருவரின் மகிழ்ச்சிதான். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கூடும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். நான்காம் இடத்தில் இருக்கும் புதன் தேவையில்லாத செலவுகள், பிரச்சனைகள், ஆசைகளை கொடுக்கும். தற்போது பஞ்சமஸ்தானத்தில் போவதால் பிள்ளைகளுக்கு நன்றாக இருக்கும். பிள்ளைகளுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். மருத்துவ சீட்டுகள் கிடைக்கும். எந்த விஷயத்தையும் செய்யலாம் என்கின்ற எண்ணம் தோன்றும். கோபத்தை கட்டுப்படுத்தினால் எந்த விஷயமாக இருந்தாலும் செய்யலாம் என்கின்ற நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவிக்குள் பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். பகையில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சேமிப்புகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பயணங்கள் அதிகளவில் ஏற்படும். எல்லா விஷயத்திலும் நல்லது நடக்கும். புதிய பொறுப்புகளுக்கு வரும் அற்புதமான காலகட்டம்.
துணை விஷயத்தில் நல்லது நடக்கும் காலகட்டம். பிள்ளைகளின் படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை நீங்கும். மன அழுத்தம் நீங்கும். தூக்கமின்மை, யோசனை இருந்து கொண்டே இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதிசாரத்தில் இருக்கும் குருவால் தொந்தரவுகள் ஏற்படும் என்பதால் விடாமல் உடற்பயிற்சி செய்வது நல்லது. வியாழக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவு கொடுப்பது ஏற்றத்தை தரும். எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். உத்தியோகத்தில் தொடர்ச்சியாக இருந்து வந்த மனம், பணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். தனிப்பட்ட பயணங்கள், புதிய பொறுப்புகளுக்கு வருவது, புதிய ஏற்றம் பெறுவது என அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இரத்த பந்த உறவுகளில் பிரஷர், இரத்த அழுத்தம், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. சில பேருக்கு விபத்துகள் நடக்கும் வாய்ப்புள்ளது. சந்தோஷமும் பொருளாதாரமும் எண்பத்தஞ்சு சதவீதம் அற்புதமாக இருக்கும். மேலும் கடகராசிக்காரர்களுக்கு ஆறாவது வீட்டில் ராஜயோகம் உருவாகுவதால் நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் விலகி வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். இதுவரை வாட்டி வதைத்து வந்த நோய்கள் அனைத்தும் விலகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். மேலும் உங்களுக்கு கேளிக்கையான மாதமாக அமையும். நீங்கள் வியாபாரத்திலும் வணிகத்துறையிலும் நல்ல லாபத்தை அடையலாம். உங்கள் லாபம் அதிகரிப்பதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் நண்பர்களுடன் இனிய சுற்றுலா செல்லலாம். உங்கள் வியாபாரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்த நாளில் நீங்கள் கடற்கரையிலோ அல்லது நதியோரத்திலோ தியானம் செய்ய நினைக்கலாம். உங்கள் நண்பர்களை உகந்த மாதமாக இந்நாள் மாற்றும். ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள், துணை, பெற்றோர் விஷயத்தில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். பிறந்த இடத்திலும் ஏற்கனவே இருந்த இடத்திலும் இருந்த பழைய உறவுகளால் ஏதோ ஒரு பாதிப்புகள், மனத்தாங்கல்கள் காணப்படும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். பொறுமையாக அதனை நிவர்த்தி செய்து கொள்வது நல்லது. சிந்தித்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பழைய நல்ல நண்பர்களை மன வருத்தப்படி எந்த செயலையும் செய்யாமல் பார்த்து கொள்வதும் நன்மைகளை தரும். குரு ஜென்மத்திற்கு வந்திருப்பதால் நண்பர்களை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றும். நல்ல நண்பர்களை இழக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். யார் உண்மையாக உங்களுடன் இருந்தார்களோ, உதவி செய்தார்களோ அவர்களுடன் உறவுகளை புதுப்பித்துக் கொள்வது நல்லது. அறுபது வயதை கடந்தவர்கள் அதீத கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். அறுபது வயதை கடந்தவர்கள் குடும்ப விஷயங்களில், வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில், பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். துணை விஷயத்தில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். சிவன் வழிபாடு சகலவித நன்மைகளை தரும். முதுகு தண்டுவடம், கால் பகுதி மன அழுத்தம், ஞாபக மறதி ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. அபிராமி அந்தாதியில் இருக்கும் நாற்பது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தஞ்சாவது பாடல்களை படிப்பது நன்மைகளை தரும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் வெளியில் வலிமையாக இருந்தாலும் உள்ளே அவர்களுக்குள் ஒரு மிக ஆழமான பயம் இருக்கும். அவர்கள் நேசிக்கும் மனிதர்களை இழந்துவிடக் கூடுமோ என்ற பயம். அவர்கள் இதை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பயத்தை சொல்வது அவர்களின் உள்ளத்திலேயே வெளிக்காட்டுவது போல் இருக்கும். நம்பிக்கை உடையும் அச்சம், விடாமல் நிற்கும் நான் போதும் இல்லையே என்ற கேள்வி, காதல் குறைந்து விடுமோ என்ற பயம், இந்த உணர்ச்சிகள் எல்லாம் அவர்களை அமைதியான கவலையுடன் வாழ வைத்தாலும் அவர்களின் அன்பு அதற்கு பிறகும் துளியும் குறையாது. அவர்கள் பலமுறை காயப்பட்டு இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொரு உறவையும் முழு ஆன்மாவுடன் பாதுகாக்க முயற்சிப்பார்கள். அவர்கள் பயம் பலருக்கு தெரியாத இவர்களின் மென்மையான பக்கம். ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் ஒரு நாள் யாரேனும் சொன்ன ஒரு சிறிய வார்த்தைகளையும் நினைவில் வைத்திருப்பார்கள். அவர் சொன்ன சிரிப்பு, அவர் கொடுத்த கவனிப்பு, இதயம் நெகிழ வைத்த ஒரு சிறிய செயல் கூட இவர்களால் ஒருபோதும் மறக்க முடியாது. அவர்களின் நினைவாற்றல் அசாதாரணம். அது படிப்பல்ல, அது உணர்ச்சியில். யாராவது துன்பப்படும் போது அவர்கள் எப்படி நின்றார்கள், யாராவது மகிழ்ந்த போது அவருடன் எப்படி சிரித்தார்கள், அவர்கள் ஒருமுறை கேட்ட தேவையை கூட இவர்களால் மறக்க முடியாது. அதே போல யாராவது வலித்த வார்த்தைகளையும் தீங்கு செய்த செயல்களையும் இவர்களால் மறக்க முடியாது. அவர்கள் மன்னிப்பார்கள், ஆனால் மறந்துவிடத்தான் மிகவும் கஷ்டப்படும். அது அவர்கள் உள்ளத்தின் தன்மை. உணர்வுகள் பசை போல ஒட்டி கொள்ளும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் துரோகம் அனுபவித்தால் அவர்கள் உடனே சண்டை போட மாட்டார்கள். அவர்கள் அழுவார்கள், அமை அமைதியாகி விடுவார்கள், பேச மாட்டார்கள். தங்கள் உலகத்தையே அழிக்கும் வலிமை உள்ளுக்குள் சுமந்து கொள்வார்கள். துரோகம் இவர்களுக்கு சாதாரண துயரம் அல்ல, அது அவர்கள் முழு இருப்பிற்கே ஒரு குத்து. அவர்கள் ஒருவரிடம் முழு ஆன்மாவையும் கொடுத்து விடுவார்கள். அந்த ஆன்மாவை நொறுக்கப்பட்டால் அவர்கள் ஒருபோதும் பழைய நிலையில் திரும்ப முடியாது. அவர்கள் மன்னிக்கலாம், ஆனால் அந்த மனிதர் மீண்டும் இவர்களின் இதயத்திற்கு நெருக்கமாக வந்துவிட முடியாது. இவர்கள் ஒட்டுமொத்தமாக மாறிவிடுவார்கள். அவர்களின் அமைதியே அந்த துரோகத்திற்கு மிகப்பெரிய பதில். அந்த வகையில் கடகராசிக்காரர்கள் நிலவின் ஆற்றலால் நிரம்பியவர்கள். அவர்களின் உண்மையான ஆன்மீக புண்ணியம் உள்ளது. அவர்கள் பிரார்த்தனை செய்யவும் தியானம் செய்யவும் நல்லது நடக்க வாழ்த்தவும் இயற்கையாகத்தான் கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் உள்ளத்தில் ஒரு மெல்லிய தேவதையின் அதிர்வுகள் இருக்கும். அதுதான் அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. அவர்கள் யாரை வேண்டி கேட்டாலும் அவர்களின் சொற்கள் பிரபஞ்சத்தில் சக்தியாக மாறும். அவர்களின் கருணைதான் இவர்களின் ஆன்மீக ஆற்றல். அவர்கள் துன்பப்படும் போது கூட பிறருக்காக நல்லதை விரும்புவார்கள். இவர்களிடம் அறியப்படாத சிறப்பு சக்தி உண்டு. யாராவது வலித்தால் அதை அவர்கள் நெஞ்சில் உணர முடியும். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பாசமான கடல் அலை போல மெதுவாக உருவாகி கொண்டே இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தின் ஆழம் ஒருபோதும் கரையை காணாத பெருங்கடலைப் போல முடிவில்லாதது. அவர்கள் மனதில் பதியக்கூடிய நுணுக்கமான உணர்வுகளும் கலைநயமும் நட்பின் மீது வைத்திருக்கும் மரியாதைகளையும் அவர்கள் பிற ராசிகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருப்பதை அவர்கள் வாழ்க்கையின் ஒரு புனித கடமையாக கருதி செய்வார்கள். அவர்களுடன் நெருக்கமாக இருப்பவர்கள் தங்களை பாதுகாக்கவும் அமைதியாகவும் உணர்வதற்கு காரணம் கடகராசியின் நெஞ்சில் வாழும் அந்த இயற்கையான பரிவும் நட்பை ஒரு ஒப்பந்தம் போலவே அல்லாமல் ஒரு வாழ்நாளுடைய பொறுப்பாக கருதும் மனப்பான்மையும். கடகராசிக்காரர்கள் எத்தனை அமைதியாக தோன்றினாலும் அவர்கள் உள்ளே ஒரு தீவிரமான உருவாக்க சக்தியை கொண்டிருக்கிறார்கள். இந்த சக்தி அவர்களை கலை, எழுத்து, சமைக்கும் கலையோ, இளைஞர்களை குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்போ, வீட்டு மேலாண்மையோ, எந்த துறையிலும் தங்களை புதிதாக வடிவமைக்க வைக்கும். அவற்றை அவர்கள் சாதாரண வேலைகளாக பார்க்க மாட்டார்கள். அது அவர்களுக்கு புனித யாகம் போலவும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு ஆன்மீக நுணுக்கம் கலந்த பாசத்தின் அடையாளமாகவும் இருக்கும். இதனால் அவர்களின் சுற்றத்தில் இருக்கும் மக்கள் தன்னிச்சையாகவே அவர்களிடம் நம்பிக்கையை கரைத்து வைக்கிறார்கள்.
அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்கள் தனிமையில் தவறாக உணர்ந்தாலும் அது அவர்களின் மன அமைப்பை சீரமைக்கும் பராமரிப்பு நேரம். அந்த நேரத்தில் அவர்கள் தங்களின் கடந்த அனுபவங்களை ஆய்ந்து யாருக்கு என்ன கொடுத்தார்கள், யார் எவ்வளவு மதித்தார்கள் என்பதை நினைத்து பார்ப்பார்கள். இதனால் அவர்கள் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்ட நடத்தை காட்டினாலும் அது பாதிப்பு காரணமானதே. ஆனால் அந்த பாதிப்பு அவர்களை மேலும் வலுவாக்கிறது. கண்ணீரில் கூட அவர்களுக்கு ஒரு புதுப்பிறப்பு உண்டு. ஒரு புதுமையான உள்ளாற்றல் மீண்டும் எழுந்து அவர்களை முன்னே தள்ளும். கடகராசியின் காதல் பார்வை மற்ற யாருடைய காதலோடு ஒப்பிட முடியாது. அவர்கள் காதலுக்கு ஒரு கதைக்களம், ஒரு ரகசிய பாதுகாப்பு, ஒரு ஆன்ம தீவிரம் எல்லாம் சேர்ந்து கற்பனையில் உருவாக்குகிறார்கள். ஒருவரை நேசிக்கத் தொடங்கினால் அந்த நபரை தங்கள் வாழ்க்கையின் அவசியமான மூச்சாகவே எண்ணுவார்கள். பாதுகாப்பு, கவனம், உணர்ச்சி, ஆதரவு இவற்றை அவர்கள் காதலின் அடிப்படை தூண்களாக கருதுகிறார்கள். அதனால் அவர்களிடம் கிடைக்கும் காதல் எப்போதும் ஆழமானதாய், மாற்றமற்றதாய், முழு மனதாய் இருக்கும். மேலும் கடக ராசிக்காரர்களின் மனம் ஒரு ஊஞ்சல் போல மெதுவாக ஆடினாலும் அதை ஆட்டும் சக்தி அவர்களின் உணர்ச்சிகள் தான். இந்த உணர்ச்சிகள் அவர்களை சில நேரங்களில் ஒரு கவிஞராகவும் சில நேரங்களில் ஒரு போர் வீரராகவும் மாற்றுகின்றன. இவர்களின் மனதின் அடிக்கு சென்றால் அங்கே ஒரு குழந்தை போன்ற நிர்பாபமும் ஒரு தாயின் பரிவும் ஒரு மூதாட்டனின் ஞானமும் கலந்திருக்கிறது. இதனால்தான் கடகராசியை முழுமையாக புரிவது என்பது ஒரு வாழ்க்கை பயணத்தை போன்று நீளமானது. ஆனால் ஒருமுறை புரிந்தவர், அவர்களின் உண்மையான பெருமையை அறிந்தவர் வாழ்க்கையில் அவர்களை ஒருபோதும் இழக்கவே மாட்டார்கள். அதேபோல் கடகராசிக்காரர்கள் எவ்வளவு பொறுமையாக இருந்தாலும் தங்களின் பாசத்தையும் நம்பிக்கைகளையும் துரோகம் செய்யும் நபர்களை அவர்கள் உடனே மனதிலிருந்து நீக்குவார்கள். வெளியில் எந்த கோபமும் காட்டாமல் அமைதியாக இருக்கலாம். ஆனால் அந்த அமைதிக்குள் மௌனமாக நீண்டிருக்கும் கண்ணாடி சுவர்கள் இனி அந்த நபருக்காகவே உடையவே மாட்டார்கள். கடகராசிக்காரர்களின் மனதின் கதவை ஒருமுறை மூடிவிட்டால் அதை மீண்டும் திறக்க யாருக்கும் எளிதல்ல. அவர்கள் வாழ்க்கையில் யாருக்கும் இடம் கொடுக்கிறார்களோ அது ஒரு சாதாரண இடமல்ல. அது அவர்களின் ஆன்மாவுக்குள் கொடுக்கப்படும் ஒரு தங்கி இடமாகும். அதை காப்பது அவர்களுக்கு புனித கடமை. மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக ராசிக்காரர்கள் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களில் முழுமையாக மூழ்கி போகும் தன்மை உடையவர்கள். அது கலைப்படைப்போ, இசையோ, சமையலோ, தோட்டம் அமைத்தாலோ அல்லது ஒரு வீட்டை சுத்தமாக பராமரிப்பதோ கூட அவர்கள் தொடும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு மனித அன்பின் நறுமணம், ஒரு உணர்ச்சியின் மென்மை, ஒரு தனித்துவமான அழகு இருக்கும். இதனால் அவர்களின் இருப்பு எந்த இடத்தையும் வீடு போல உணர வைக்கும். குறிப்பாக கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நினைவுகள் ஒரு மிகுந்த சக்தி வாய்ந்த ஆறாக பாய்கின்றன. அவர்கள் ஒருமுறை நேசித்தவர்களையும் ஒருமுறை பார்த்த இடங்களையும் ஒருமுறை அனுபவித்த உணர்வுகளையும் மறக்க மறுக்கிறார்கள். ஒவ்வொரு நினைவும் அவர்களின் உள்ளத்தில் ஒரு ரங்கோலி போல வரையப்பட்டிருக்கும். நிறங்கள் மாறினாலும் அதன் தடன் முடிவில்லாமல் பொலிவாக இருக்கும். இந்த நினைவுகள் அவர்கள் தனிமையில் நேரம் செலவிடும் போது உயிர்ப்பெடுத்து அவர்களுக்கு சிரிப்பையும் கண்ணீரையும் வலிகளையும் வலிமையும் ஒரே நேரத்தில் அளிக்கும். அவர்கள் பழைய புகைப்படங்களை பார்ப்பது, பழைய பாடல்களை கேட்பது, பழைய இடங்களுக்கு மீண்டும் செல்வது, இவை அவர்கள் ஆன்மாவுக்கு தேவைப்படும் அமைதியான மருந்துகள். கடக ராசிக்காரர்கள் மிகுந்த உணர்ச்சி நுண்ணறிவை உடையவர்கள். ஒருவர் சொல்லாமல் வைத்திருக்கும் வேதனைகளையும் ஓரளவு மறைக்க முயலும் பொய்களையும் சொல்ல முடியாமல் தவிக்கும் உண்மைகளையும் அவர்கள் கண்ணின் ஒற்றை பார்வையிலேயே உணர்ந்து விடுவார்கள். அவர்களிடம் இருக்கும் இந்த நுண்ணுணர்வை தவறாக பயன்படுத்தினால் அவர்கள் எளிதில் உடைந்து போவார்கள்.
ஆனால் சரியாக பயன்படுத்தினால் அவர்களை விட சிறந்த உறவாளர் யாரும் இருக்க முடியாது. இவர்களின் பரிவு வெறும் சாதாரண அனுபவம் அல்ல, அது ஒருவரின் மனதை தூக்கி எடுத்து தங்கள் நெஞ்சில் வைக்கும் அளவுக்கு ஆழமானது. கடகராசிக்காரர்கள் அவர்களின் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் விதம் மிகவும் தனித்துவமானது. வெளி உலகத்திற்கு அவர்கள் சின்ன விஷயங்களை பற்றி கவலைப்படுவதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்களின் மனம் மிகப்பெரிய வாழ்க்கை திட்டங்களை தினமும் அமைத்து கொண்டே இருக்கும். அவர்கள் எளிமையாக வாழ விரும்பினாலும் அதன் பின்னால் ஒரு ஆழமான பாதுகாப்பு வளையம், அவர்களின் காதலர்கள், குடும்பத்தினர், நண்பர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அன்னைய சக்தி செயல்பட்டு கொண்டே இருக்கும். அவர்கள் வாழ்க்கையின் அனைத்து முன்னேற்றங்களும் பாசத்தையும் பாதுகாப்பையும் மையமாக கொண்டு கட்டப்படும். கடகராசிக்காரர்களின் உள்ளத்தில் இரண்டு உலகங்கள் இருக்கின்றன. ஒன்று நிஜ உலகம், மற்றொன்று அவர்களின் கற்பனை உலகம். இந்த கற்பனை உலகம் அதிசயங்களாலும் மென்மையான உணர்ச்சிகளாலும் மறைந்த ஆசைகளாலும் நிரம்பியது. அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அவர்கள் இந்த கற்பனை உலகத்திற்குள் மெதுவாக அழைத்து செல்வார்கள். அந்த உலகில் அந்த நபர் பாதுகாப்பாகவும் நேசிக்கப்படுபவராகவும் மதிக்கப்படுபவராகவும் இருப்பார். ஆனால் அந்த நபர் அந்த உலகை உடைத்து காயப்படுத்தினால் கடகராசியினர் தங்கள் உலகின் கதவை மூடிவிட்டு உள்ளே நுழையாதபடி சுவர்கள் எழுப்பி விடுவார்கள். கடகராசிக்காரர்கள் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாமல் ஒரு மறைந்த வலிமையை வைத்திருக்கிறார்கள். மீண்டும் எழும் சக்தி. எத்தனை தடவை அவர்கள் உடைந்தாலும், எத்தனை முறை அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்யப்பட்டாலும் அவர்கள் ஒரு நாளைக்கு நிழலில் மறைந்துவிட்டு பின்னர் புதிய சந்திரனைப் போல விளங்கி மீண்டும் வாழ்க்கையை தொடங்குவார்கள். இந்த திறமை அவர்களை பிற ராசிகளிலிருந்து மிகவும் தனித்துவப்படுத்துகிறது. தோல்வி அவர்களை பலவீனப்படுத்தாது, அது அவர்களுக்கு புதிய வலிமையை வழங்கும். மேலும் கடக ராசிக்காரர்களின் உள்ளத்தில் மற்ற யாரிடமும் காண முடியாத ஒரு உள் அலை சங்கீதம் இருக்கிறது. இந்த அலைகள் அவர்கள் மனதின் நிலைக்கு ஏற்ப உயர்ந்து தாழ்கின்றன. அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த மகிழ்ச்சி மற்றவர்களையும் ஈர்க்கும் நறுமண காற்றைப் போல் பரவும். ஆனால் அவர்கள் சோகமாக இருந்தால் அந்த சோகத்தை சொல்லாமல் தாங்கிக் கொண்டு புன்னகைக்கு பின்னால் மறைத்து கொள்வார்கள். உலகம் காணாத அந்த மௌன போராட்டமே அவர்களின் ஆழமான மனித நேயத்தையும் வலிமைகளையும் காட்டுகிறது. அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை கூறுவதற்கு முன் மற்றவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஓடிப்போகும் அபூர்வமான தன்மை கொண்டவர்கள்.